வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் பதினொன்று. அடுத்த நாள் காலையில் எப்போதும் போல அலுவலக வண்டி நிற்கும் இடத்தில் இருவரும் சந்திக்க வித்யாவின் கண்கள் சோர்ந்து போயிருந்தது. என்னங்க முகம்லாம் ஒரு மாதிரி டல்லா இருக்கு, நைட் சரியா தூங்கலையா என்று பாரி கேட்க, ம் ஆமாங்க, உங்க கூட பேசிட்டு சீக்கிரம் படுத்துட்டேன். அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல முழிப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் தூக்கமே இல்ல. மூன்றரை மணிக்கு மேலதான் தூங்கினேன். திரும்ப அஞ்சு மணிக்கு எழுந்துட்டேன் என்றாள் வித்யா. கேப்ல தூங்கிடுங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க என்று சொல்ல வண்டி வந்ததும் எப்போதும் போல இருவரும் ஏறிக்கொண்டு கடைசி இருக்கையில் அமர்ந்து கொண்டார்கள். இம்முறையும் எப்போதும் போல பாரிதான் ஜன்னல் அருகே அமர்ந்தான். முன்னிருக்கைகளில் இடம் இருந்தாலும் வித்யா அங்கேயெல்லாம் அமர்வதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவர் அருகில் அமர்வதற்கு ஒரே நபர் அருகில் அமர்ந்து கொள்ளலாம் என்று பாரி அருகேதான் அமர்வாள். இன்றும் பாரி அமர்ந்த பின் அவன் அருகே அமர்ந்து கொள்ள பாரி எப்போதும் போல் சீட்டில் தலை சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். நேற்றைய இரவு அவனுக்கும் சரியான தூக்கம் இல்லாததால் கண்களை மூடி படுத்து விட்டான். இருவரும் நல்ல தூக்கத்தில் இருக்க வண்டி ஒரு பள்ளத்தில் ஏறி இறங்கிய நொடி வித்யா பாரியின் தோளில் சாய்ந்து விட்டாள். அவசரமாக கண்களை திறந்த பாரி பக்கவாட்டாக திரும்பி வித்யாவை பார்க்க அவளோ நல்ல தூக்கத்தில் இருந்தாள். இரவு சரியான தூக்கம் இல்லாததால் அந்நியன் மேல் சாய்ந்திருக்கிறோம் என்ற உணர்வு கூட அவளுக்கு இல்லாது போனது. பாரி தன் வலது கரத்தை உயர்த்தி அவளது சிரசில் கை வைத்து அவளை தனியாக தூங்க வைக்க முயற்சி செய்ய மனதிற்குள் எழுந்த பேரலை அவளை தொடவிடாது தடுத்தது. கரத்தை அவள் அருகே கொண்டு சென்றவன் என்ன நினைத்தானோ அப்படியே கைகளை உருவிக் கொண்டான். தொண்டை அடைப்பது போல தோன்ற நெஞ்சை நீவி விட்டவன் ஒரு பெருமூச்சொன்றை விட்டுவிட்டு அமைதியாக ஜன்னல் புறம் திரும்பி தலையை சாய்த்து கண்களை மூடிக்கொண்டான். சில நிமிடங்கள் கழித்து தான் எதன் மேலோ சாய்ந்திருப்பது போன்ற உணர்வில் கண்களை திறந்து பார்த்த வித்யா அவசரமாக தன்னை அவனிடமிருந்து விலக்கி சரியாக அமர்ந்து கொண்டாள். பாரியை ஒருமுறை ஆராய அவனோ கண்களை மூடி ஜன்னல் புறம் தலை சாய்த்து தூங்குவது போலத்தான் இருந்தது. தன்னையே கடிந்து கொண்டவள் அதன் பின் தூங்கவே இல்லை. தூக்கம் கண்களை சுழட்டியும் கட்டுப்படுத்தி அமர்ந்திருந்தவள் அலுவலகம் வந்ததும் நிம்மதி பெருமூச்சு இடுங்கி இறங்கிக் கொண்டாள். இருவரும் நன்றாக நடக்க பாரியிடம் காஃபி குடித்துவிட்டு செல்லலாம் என்று கேட்டாள் வித்யா. காஃபியா பாலா வித்யா என்று சிரிக்க, இல்ல பாரி, ரொம்ப தூக்கம் வருது, இனி காஃபியே குடிக்கிறேன் என்று சொல்ல பாரி அவளுக்கு டிகாஷன் கம்மியாக ஒரு காஃபியும் தனக்கு எப்போதும் போல ஒரு காஃபியும் என்று டோக்கன் வாங்கி கொண்டான். அவன் வாங்க செல்ல வித்யா அங்கேயே டேபிளில் படுத்து விட்டாள். இரண்டு காஃபிகளையும் கொண்டு வந்தவன் ஒன்றை அவள் புறம் நகர்த்தியபடி, பேசாம கொஞ்ச நேரம் டார்மெட்டரியில போய் தூங்கிட்டு வர்றீங்களா என்றான். ஐயோ வேலை நிறைய இருக்கு பாரி என்று கண்களை துடைத்து எழுந்தமர்ந்தவள் காஃபியை உறிஞ்ச சற்றே தெளிந்தது போல் இருந்தது. இருவரும் அதன் பின்னர் மதிய உணவு வேளையிலும் மாலை கிளம்பும் போதும் சந்தித்துக் கொண்டனர். மாலை இறங்கும் இடத்திலிருந்து பாரி எதிர் திசை நோக்கி நடக்கப் போனவன் ஏனோ திரும்பி வித்யாவை அழைத்தான்.
வித்யா, டீ குடிச்சு போனா வரீங்களா என்றான். ரொம்ப தூரமா என்று கேட்க, அதோ எதுக்கு தெரியுதே நம்ம சேட்டா கடை, அங்கதான் என்று கையை எதிர் திசையில் காண்பித்தான். இங்கதானே, அப்போ ஓகே என்று அவனுடன் நடந்தவள் அவன் வீட்டிற்கு வரும்போது அங்கேதான் தின்பண்டங்கள் வாங்கியதாக சொன்னாள். இருவரும் சகஜமாக பேசிவிட்டு அவரவர் வீட்டிற்கு கடந்து போக பாரி பற்றி வித்யாவின் அன்னை விசாரித்துக் கொண்டே இருந்தார். அவனது சொந்த ஊர் எது, அவனுக்கு குடும்பம் எங்கே இருக்கிறது என்று நச்சரிக்க வித்யாவோ எதுவும் தெரியாது என்று ஒரே வாக்கியத்தில் முடித்துக் கொண்டாள். இப்படியே நாட்கள் ஓட அடுத்த மாதத்தில் பாரியின் அன்னையும் தந்தையும் அவனை பார்க்க அவன் வீட்டிற்கு வந்திருந்தனர். அவன் அன்னையோடு கூட தந்தையும் வந்திருப்பது சந்தோஷம்தான். என்றாலும் அவன் இன்னும் அவருடன் சகஜமாக பேசும் நிலைக்கு வரவில்லை. அன்னையோடு மட்டும்தான் அவனது பேச்சுக்கள் எல்லாம். இப்போதும் பாரி அவர்கள் இருவரையும் வரவேற்று சகஜமாக இருக்க முயற்சி செய்ய அவனது அன்னை வந்ததுமே சமையல் அறையில் இருக்கும் மாற்றங்களை குறித்து அவனிடம் காய ஆரம்பித்தார். ஒவ்வொன்றாக மாற்றி அடுக்கியபடி அவர் திட்டிக் கொண்டிருக்க சுப்பிரபாதம் கேட்பது போல கேட்டுக்கொண்டு படுக்கையில் படுத்திருந்தான். வார இறுதியில் விடுமுறை என்று வந்திருந்தனர். காலையில் எழுந்து சென்று பாலும் செய்தித்தாளும் வாங்கிக் கொண்டு வந்து கொடுத்தவன் அதன்பின் எந்த வேலையும் செய்யாமல் படுத்திருந்தான். தனியாக இருந்தால் அவனுக்கான வேலைகள் எல்லாம் காத்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அன்னை இருப்பதால் குளிக்கவும் மனதில்லாமல் படுத்திருந்தான். மாலை நான்கு மணி போல வித்யாவிடமிருந்து அழைப்பு வந்தது. சொல்லுங்க வித்யா என்ற அழைப்பை ஏற்க, ஹாய் பாரி, அம்மா ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டே கேட்டே இருக்காங்க, உங்களுக்கு கொடுக்கணுமா? நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா? வீடு வர வரலாமா என்று கேட்க, ஆன்ட்டி எனக்காக செஞ்சாங்களா? அப்ப கண்டிப்பா வேணுமே, நான் வரேன், ஏன் அலையிறீங்க என்றான். இல்ல பாரி, அம்மாவுக்கு கொஞ்சம் நடந்த மாதிரி இருக்கும், நான் உங்களை அஞ்சு மணிக்கு மேல வரோம் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தார். யாருடா போன்ல என்று வந்து நின்றார் கோதை. அவரை ஒரு நொடி நிமிர்ந்து பார்த்தவன் ஃப்ரெண்டு என்று மட்டும் சொல்லிவிட்டு அலைபேசியில் திரும்பவும் பார்வை பதித்தான். பொண்ணு பேர் மாதிரி இருக்கு, அன்னைக்கு சொன்னியே அந்த வித்யாவா என்று கேட்டார். என்னைக்கு என்று யோசித்தான் பாரி. உண்மையில் அவனுக்கு அத்தனை தூரம் எல்லாம் நினைவில்லாமல் இருக்க, அன்னைக்கு போன் பேசிட்டு இருக்கும்போது காலிங் பெல் அடிச்சு கதவை திறந்து வித்யான்னு சொல்லிட்டு அப்புறம் பேசுறேன்னு போனை வச்சுக்கே, அந்த வித்யாவான்னு கேட்டேன் என்று வரிசையாக அவர் அடுக்கியதில், இந்த பொம்பளைங்கெல்லாம் இருக்கீங்களே சப்பா என்றான் புன்னகையோடு. அதெல்லாம் பேசாத, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு என்று படுக்கையின் அருகே இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தபடி நிற்க, படுக்கையிலிருந்து தன் உயரத்திற்கு எழுந்து நின்றவன் குனிந்து தன் அன்னையை முறைத்தான். அவன் உயரத்திற்கு அவன் அன்னை அவனது நெஞ்சளவிற்கு தான் இருக்க, சொல்லுடா என்று அண்ணாந்து பார்த்து அவனை முறைத்தார். கொஞ்ச நேரத்துல வருவாங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நான் அப்ப குளிக்க போறேன் என்று அவரை மொத்தமாக தூக்கி இடமாற்றி நிறுத்தியவன் குளிக்கச் சென்று விட்டான். பாரிக்கு இது பழக்கம்தான். பொதுவாக நல்ல மனநிலையில் இருந்தால் அன்னையை அலேக்காக தூக்கிக் கொள்வான். இன்றைக்கும் ஒருவேளை அப்படித்தானோ என்று யோசித்தவர் வரவேற்பறையில் அமர்ந்திருந்த குணசேகரிடம் ஓடி வந்தார். ஏங்க ஏங்க உங்க மகன் என்னமோ வேலை பண்றான் என்று அவர் காதை கடிக்க, உனக்கு மகன் இல்லையா என்றார் செய்தித்தாளிலிருந்து முகத்தை திருப்பி.
சரி, நம்ம மகன் இப்ப அதுவா முக்கியம்? அன்னைக்கு ஒரு நாள் வித்யான்னு யாரோ வீட்டுக்கு வந்தாங்கன்னு போன் வச்சுட்டானே, அதே வித்யா இன்னைக்கு வர்றாங்களாம் சொல்லிட்டு குளிக்க போயிருக்கான், என்னவா இருக்கும் என்றார் கேள்வியாக. அதையும் உன் மகன்கிட்டயே கேட்க வேண்டியதானே, ஷோ பையனா பொண்ணான்னு என்று அவர் சிரிக்க, அந்த கல்லூரி மங்க வாயை திறப்பானா, நான் கேட்கறதுக்குள்ள என்ன குண்டுக்கட்டா தூக்கி ஓரமா நிக்க வச்சுட்டு குளிக்க போயிட்டான் என்று புலம்பினார். கோதை சொன்ன விதத்தில் குணசேகரன் சிரித்துவிட, உங்களுக்கு சிரிப்பா இருக்கா என்று முறைக்க வேறு செய்தார். உன் மகன் என்னவோ குஷியா இருக்கான் போல, அதான் இப்ப வருவாங்கல்ல பாப்போம், நம்ம இருக்கும்போது வர சொல்றானா அவனுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கும் என்று மகனை அனுமானித்தார் தந்தை. இப்ப பால் காய்ச்சவா டீ போட்டு வைப்போமா என்று கோதை இன்னும் கால் தரையில் படாமல் பிதற்ற, சும்மா கடந்த அனத்தாம இந்த குறுக்கெழுத்து போட்டி உட்கார்ந்து எழுது என்று கையில் இருந்த தாளில் ஒன்றை அவரிடம் நீட்டும் நேரம் வெளியே அழைப்பு மணி அடித்தது. அத்தியாயம் பனிரெண்டு. அழைப்பு மணியின் சத்தம் கேட்டு கோதை தெரு தெருவென முழிக்க, ஏன் முழிக்கிற, போய் கதவை திற, உன் கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சிடும் என்றார் குணசேகரன். ஆஹா, நான் போல, ஒருவேளை பையனா இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கும், நீங்க போய் கதவை திறங்க, நான் போய் அவன் குளிச்சான்னு பாத்துட்டு வரேன் என்று படுக்கை அறைக்குள் ஓடினார். மனைவியின் மனநிலையை நினைத்து சிரித்து விட்டு போய் அவர் கதவை திறக்க அங்கே வாசலில் ஒரு வயதான பெண்மையும் ஒரு வாலிப பெண்ணும் நின்றனர். இவங்க ரெண்டு பேர்ல இந்த பொண்ணுக்கு தான் வித்யான பேர் இருக்கணும், இல்லைன்னா பாவம் என் பொண்டாட்டி என்று மனதிற்குள் யோசித்து சிரித்தவர், யாருங்க வேணும் என்றார் இயல்பாக. கதவிற்கு பின்னிருந்து வேறொரு புது நபர் வருவார் என்று எதிர்பார்க்காத வித்யா, பாரி என்று இழுத்து, பாரிவேந்தன் சார் இருக்காங்களா, கொஞ்சம் முன்ன போன் பண்ணியிருந்தேன் என்று சொன்னாள். வித்யா அழைத்த போது கூட அவன் எதுவும் தகவல் சொல்லவில்லையே, அதனால் இவர்கள் தற்போதுதான் வந்திருப்பார்களோ என்று யோசித்தாள் பெண் அவள். வாங்க உள்ள வாங்க என்று அவர்களை அழைத்தவர், கோத என்று உள்ளே குரல் கொடுத்தார். கோதை அவசரமாக வெளியே வந்தவர் இரண்டு பெண்களின் முகத்தையும் பார்த்து, குளிச்சிட்டு இருக்கிறா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று புன்னகைத்து இயல்பாக இருக்க முயன்றார். ஆனால் அப்பட்டமாக தெரிந்தது அவர் அப்படி இல்லை என்று. கிட்டத்தட்ட அதே மனநிலையில்தான் பரிமளாவும் இருந்தார். அவருக்கும் பாரியை பிடித்திருந்ததல்லவா? அதனால் பாரியின் பெற்றோரை பார்த்ததும் அவருக்கும் நெஞ்சுக்குள் குறுகுறுத்தது. வித்யா இயல்பாகத்தான் இருந்தாள். கிட்டத்தட்ட பாரியின் மனநிலையும் அப்படித்தான் இருந்தது. இருவருக்கும் மனதில் ஒன்றுமே இல்லையே. வித்யா கோதைக்கும் பாரிக்கும் இருந்த உருவ ஒற்றுமையை பார்த்ததுமே பாரியின் பெற்றோர் புரிந்து கொண்டார். நீங்கெல்லாம் ஊர்ல இருந்து வருவீங்கன்னு சொல்லிருக்கேன் ஆண்டி, என்னைக்கு வந்தீங்க? குட்டி பையன் நல்லா இருக்கானா என்று தனக்கு தெரிந்ததை கேட்டாள். உண்மையில் பாரியின் தம்பி மகன் பெயரெல்லாம் அவளுக்கு தெரியாது. ஒரு ஆண் பிள்ளை என்று மட்டும் தெரிந்திருந்தது என்பதால் அப்படி கேட்டாள். நேற்று ராத்திரி தாமா வந்தோம் என்று பதில் சொல்ல அதற்குள் பாரி குளித்து முடித்த புத்துணர்வோடு வரவேற்பறைக்குள் அவனது பிரத்யேக வாசனையுடன் நுழைந்திருந்தான்.
வாங்க ஆண்டி, குட் ஈவினிங் வித்யா என்று வந்து அமர, இதே எதுடா இவன் இப்படி ஸ்கூல் மிஸ்க்கு வணக்கம் வைக்கிற மாதிரி சொல்றான் என்று அவனை பார்த்தார் கோதை. போன வாரம் வர முடியாம போனது நல்லது போல தம்பி, இந்த வாரம் வந்ததால வீட்டுல அம்மா அப்பாவும் பார்த்துட்டோம் என்று புன்னகைத்தார் பரிமளா. பரிமளா தான் எடுத்து வந்திருந்த ஸ்நாக்ஸ் டப்பாவை கோதையிடம் நீட்ட அதனை வாங்கி கொண்டவர், இருங்க எல்லாருக்கும் டீ போடுறேன் என்று உள்ளே நுழைய போக, ஆண்டி எனக்கு வேண்டாம் என்று வித்யாவும், மா வித்யாவுக்கு பால் மா என்று பாரியும் ஒரு சேர சொல்ல பெரியவர்கள் மூவரும் புன்னகைத்துக் கொண்டனர். எனக்கு மட்டும் தனியா எதுவும் வேணாம் ஆண்டி என்று புன்னகைத்தாள் வித்யா. டீ போடுறதுக்கு எப்படியும் பால் காய்ச்சணுமேமா, இதுல என்ன சிரமம் இருக்கு, நீங்க பேசிட்டு இருங்க என்று உள்ளே சென்றார். இரு வீட்டு குடும்பம் அவர்கள் சொந்த ஊர் பற்றியெல்லாம் பரிமளாவும் குணசேகரனும் பேசிக் கொண்டிருக்க பாலை பார்ப்பதும் இவர்கள் உரையாடலில் பாதி பங்கு கொள்வதும் என இருந்தார் கோதை. ஆண்டி நீங்க பேசிட்டு இருங்க, வித்யா அடுத்த செட் புக்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க, நான் எடுத்துட்டு வரேன் என்று பாரி எழுந்து கொண்டான். நானே வரேன் பாரி என்று வித்யாவும் எழுந்து கொள்ள பாரி தனது படுக்கை அறைக்குள் நுழைந்தான். பாரியின் பின்னே நடந்தவள் அப்படியே படுக்கை அறையின் வாசலில் நின்றுவிட, இதுதான் என்னோட கலெக்ஷன்ஸ் என்று பெருமையாக சொல்லிவிட்டு திரும்பி பார்க்க வித்யாவை காணவில்லை. வித்யா என்று திரும்பி எட்டி பார்க்க, உள்ள வரலாமா பாரி, பெட்ரூம் மாதிரி இருக்கு என்று தயங்கினாள். பரவாயில்ல வாங்க, அம்மா இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் நீட்டா தான் இருக்கு என்று புன்னகையோடு அழைத்தான். இருவரும் பாரியின் அலமாரியில் இருந்த புத்தகங்களை மெய்மறந்து போக கோதை அவர்கள் இருவருக்கும் குடிப்பதற்கு எடுத்து வந்த பின்பே இந்த உலகத்திற்கு வந்தனர். Thanks aunty என்று எடுத்துக்கொண்டவளிடம், நீயும் புக்கு பைத்தியமா வித்யா என்று இயல்பாக அவள் பெயர் சொல்லி அழைத்திருந்த கோதை வித்யா அதற்கு புன்னகைக்க, மா அவங்க ஒரு கவிதை புத்தகமே எழுதி வெளியிட்டிருக்காங்க, கவிதைகள் எல்லாம் செம்மையா எழுதுறாங்கம்மா என்று புகழ்ந்தான் பாரி. நல்லா செட்டு சேர்ந்திருக்கீங்கடா. சரி சரி பேசிட்டே இருக்காம சூடா குடிங்க, நான் அங்கேயே கொடுத்துட்டு வரேன் என்று சென்று விட்டார். பாரி படுக்கையில் அமர்ந்திருந்தான். வித்யா அலமாரி அருகே இருந்த நாற்காலியில் அவனுக்கு எதிரே அமர்ந்திருந்தாள். அவர்கள் இருவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த விதமே பார்க்க அத்தனை அழகாக இருந்தது கோதைக்கு. அவர் மட்டும் நினைத்து என்ன செய்ய, நினைக்க வேண்டியவர்கள் நினைக்க வேண்டுமே என்ற பெருமூச்சோடு அவர் வர, என்னம்மா பாரி வித்யாவும் எங்க என்றார் குணசேகரன். அடா அதை ஏன் கேக்குறீங்க, ரெண்டா ஆளுக்கு ஒரு பெரிய புத்தகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கு என்றார் கோதை. தம்பி எங்க வீட்டுக்கு ஒரு முறை வந்தப்பவும் புத்தக அலமாரியை விட்டு நகரவே இல்லை என்று சிரித்தார் பரிமளா. இரண்டு குடும்பங்களின் பின்னணி பற்றி பேசிக் கொண்டதில் இரண்டு குடும்பமும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரிந்து கொள்ள சொந்தங்கள் பற்றி பேச ஆரம்பித்து கடைசியில் தூரத்து சொந்தத்தின் வட்டத்திற்குள் வந்து விட்டனர். அட இவ்வளவு கெட்டி நெருங்க வரோம்னு நான் நினைக்கலங்க என்று கோதை உளர, என்ன உளர்ற என்றார் குணசேகரன். அதாவது அது வந்து முதல்ல யாருன்னே தெரியல, இப்ப நம்ம தூரத்து சொந்தம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்ல அத சொன்னேன் என்று வழிந்தார். குணசேகரன் அவரை முறைக்க பேச்சை மாற்றும் விதமாக, வித்யா கவிதைலாம் எழுதுவாளாமே, புத்தகம் கூட வெளிவந்திருக்கதா பாரி சொன்னா என்று திசை திருப்பினார் கோதை. அப்படியா என்று ஆச்சரியமாக கேட்டார் குணசேகரன். உண்மையில் கோதைக்கு வித்யா கவிதைகள் எழுதுவாள் என்றெல்லாம் தெரியாது. பாரி சற்று நிமிடங்களுக்கு முன்னால் சொன்னான் என்பதால் அதையே வைத்து பேச்சை திசை திருப்பினார். ஆனால் பரிமளாவிற்கோ தன் மகளை பற்றி இத்தனை தூரம் பாரி பேசியிருக்கிறான் என்பது ஆச்சரியமாகவும் அதை இவர்களும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள், தன்னிடம் விசாரிக்கவும் செய்கிறார்கள் என்று நினைத்த பொழுது அவருக்கு உச்சி குளிர்ந்து போனது. தான் நினைப்பது போலவே அவர்களும் நினைத்தால் இன்னும் நன்மையாக இருக்கும் என்று நினைத்தார். பாரியை பற்றி, அவனது கடந்த காலத்தை பற்றி ஏதாயிலும் தெரிந்து கொள்ள முடியுமா என்று யோசித்து பார்த்தார். அவனுக்கு திருமணமாகிவிட்டதா, அல்லது திருமணமே செய்யாமல் இருக்கிறானா, அல்லது திருமணத்தில் ஏதாகிலும் பிரச்சனையா என்று எப்படி பேசுவது, எங்கே ஆரம்பிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அதே நிலைமையில்தான் கோதையும் இருந்தார். வித்யாவை பார்த்தால் சிறு பெண்ணாக இருக்கிறது என்றாலும் அவளது கழுத்தில் தாலி இல்லாமல் இருந்தது. திருமணம் செய்து கொண்டாளா, திருமணமே செய்யவில்லையா, அல்லது திருமண வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனையா என்று யோசித்துக் கொண்டிருந்தார். பெண்கள் இருவர் மனதிலும் ஒரே மாதிரியான சிந்தைகள் ஓடிக்கொண்டிருக்க குணசேகரனோ இந்த நட்பின் அழகை மட்டுமே ரசித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு பாரி வித்யாவின் நட்பு புரிந்தது. என்றாலும் மனதின் ஒரு ஓரத்தில் அவருக்கும் ஒரு சுயநலம் இருக்கத்தான் செய்தது. தன் மகனது வாழ்க்கை இதன் மூலமாக மாறிவிடாதா என்று யோசித்தார். அவன் பட்ட ரணங்களும் காயங்களும் வித்யாவின் மூலம் தீர்ந்து விடாதா என்று யோசித்தார். அதற்காக இந்த அழகான நட்பை உடைப்பதற்கு அவருக்கு மனதில்லை. காலமும் சூழ்நிலையும் அமைந்தால் இந்த அழகிய உறவு முன்னேறட்டும் என்றே யோசித்தார். மனதிற்குள் மூவருக்கும் யோசனைகள் வெவ்வேறாக இருக்க வெளியே மூவரும் தங்கள் பிள்ளைகளை பற்றி பொதுவான காரியங்களை பேசிக் கொண்டிருந்தனர். வித்யாவின் புத்தகமும் அவள் கவிதை எழுதும் விதத்தையும் பற்றி பேச ஆரம்பித்து அதன் மூலம் அவளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை ஆரம்பித்த நொடி பாரியும் வித்யாவும் அறைக்குள் நுழைந்து விட்டனர். என்னம்மா கடைசியில நாங்க தான் உங்க எல்லாருக்கும் ஊறுகாய் ஆயிட்டோமா, எங்களை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்களா என்று இயல்பாக சிரித்தபடி வந்தவன் தான் பாரி. உன்னை பத்தி பேசுறதுக்கு என்னடா இருக்குது, எப்ப பார்த்தாலும் ஒரு புக்கை தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிற, நாங்க வித்யாவோட புக்கை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் என்று நொடித்துக் கொண்டார் கோதை. ஐயா ஆண்டி, நான் அவ்வளவு பெரிய புக்கெல்லாம் ஒன்னும் எழுதல, சும்மா எனக்கு மனசுக்கு தோணுதை கிறுக்கி வச்சேன், அதை ஒரு புத்தகமா போடலான்னு யோசிச்சு புத்தகமா போட்டேன், அவ்வளவுதான். மத்தபடி நீங்க நினைக்கிற அளவுக்கெல்லாம் நான் பெரிய ஆள் இல்ல என்று சிரித்தாள் வித்யா. தனக்கான புத்தகங்களை எல்லாம் பாரியிடம் வாங்கி கொண்டவள், அப்ப நான் கிளம்புறேன் பாரி, இந்த புக்ஸ் எல்லாம் நான் படிச்சுட்டு முடிச்சுட்டு தரேன், நாளைக்கு நம்ம கேப்ல மீட் பண்ணலாம் என்று பாரியிடம் சொன்னவள் கோதையின் புறம் திரும்பி, வரேன் ஆண்டி, டைம் கிடைச்சா திரும்ப ஒரு தரம் நாங்க இங்க வந்துட்டு போறோம், எங்க அம்மா வீட்டுலதான் இருப்பாங்க, சோ அவங்கள வேணா இங்க வர சொல்றேன், உங்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் மாதிரி இருக்கும் என்று சொல்லிக் கொண்டு எழுந்து கொள்ள, கண்டிப்பா வரணும், நாங்களும் உங்க வீட்டுக்கு நாளைக்கு வர்றோம், நாங்க இங்கேதான் இன்னும் ஒரு வாரம் இருப்போம், அதனால கண்டிப்பா நீ அடிக்கடி வீட்டுக்கு வாமா என்றார் கோதை. இரண்டு குடும்பங்களும் விடைபெற வித்யா தன் அன்னையுடன் தன் வீட்டிற்கு கிளம்பினாள்.